உலக வாழ் முஸ்லீம்கள் அனைவருக்கும் இனிய ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Eid Mubarak.
இனிய
இனிய பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அல்லாஹ்
சரி,
Eid Mubarak.
Eid Mubarak to all.
Eid Mubarak.
Eid Mubarak.
பெரிய கடையா? அடே மாஸ்டர், ஆ மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கே. யாரு போட்டா? உமா போட்டா? ஆ.
ஒரு Eid Mubarak சொல்லுங்க.
Eid Mubarak, Eid Mubarak, Eid Mubarak. Video.
ஓ,
ம் ஓகே ஓகே.
Japan உக்கு வந்து முதலாவது பெருநாள், அதே போல் முதலாவது வீடியோ, முதலாவது காணொளி இப்போ பதிவு செய்திருக்கிறேன். இன்றைய தினத்தில் நாங்கள் ஹஜ்ஜி பெருநாள் தொழுகைக்காக போக இருக்கிறோம். ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை மழை பெய்தால் பள்ளியில் தொழுவிப்பதாக சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இன்றைய தினத்தில் மழை பெய்யவில்லை. அதனால் இன்றைக்கு நாங்கள் கிரவுண்டில் திடலில் எங்களுடைய ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற போகிறோம். சரி, ஓகே. கிரவுண்டில் எப்படி இருக்குது, என்னென்ன நடக்க போகுது, யார் யாரெல்லாம் சந்திக்க இருக்கிறோம்ங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, தொடர்ச்சியாக எங்களுடைய காணொலியில் எங்களுடைய வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் இனிய ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய உறவுகளுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக வாழ் முஸ்லீம்கள் அனைவருக்கும் இனிய ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ ஹஜ்ஜி பெருநாள் தொழுகைக்காக போகிறதுக்காண்டி ரெடியாக இருக்கிறோம். காலையில் எழுந்து சரியாக நாலு மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு அப்படியோ ஒளி இப்போ நாங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எல்லோருக்கும் நாங்கள் ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்களை அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதே போல் உங்களுக்கு எங்களுடைய செல்லக்குட்டி மருமகள் எங்களோட ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்து தெரிவிக்க போகிறாங்க. வாங்க மேக்னாஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு Eid Mubarak.
இனிய
இனிய பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ம் ஓகே, நீங்களும் உங்களுடைய குடும்ப உறுப்பினரோட அப்படியே தொழுவிட்டு எல்லோருக்கும் ஹஜ்ஜி பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்க. பக்கத்தில் மச்சான் இருக்காரு. சரி, ஓகே, அங்கே தொழுகிற இடத்துக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
அட முசல்லா உள்ளாகல முன்னும்.
சொல்லி நியத் வச்சு தக்பீர் கட்டுறது. ஈதுல் அல்ஹாவுடைய சுன்னத்தான ரெண்டு ரக்காயத்தையும் தொழுகிறேன் என்று நியத் வச்சு தக்பீர் கட்டுறது. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டு வனாந்திரத்தில் என்பதாக யோசிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய கட்டளையா அதை நிறைவேற்ற முற்பட்டார். மனைவியும் இந்த அளவு அல்லாஹ்வுடைய கட்டளையை மதிக்கக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ்.
பெரிய கடையா? அடே மாஸ்டர் ஆ மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கே. யார் போட்டா? அம்மாவுக்கா? ஆ. ஆ. இந்த மச்சான் கிரவுண்ட பார்க்க.
இருக்கிறாரு.
மௌலே மௌலே.
Eid Mubarak.
எங்க எடுங்க.
வாங்க கியாஸ் எடுக்கல இது வீடியோ வேற தெரியும் தானே?
வந்துட்டு.
லைவ் இல்லை, லைவா போடுவோம்.
الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. الله أكبر، لا إله إلا الله، الله أكبر.
யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சரி.
أفضل
Eid Mubarak சொல்லுங்க. நீங்க போட்டோ தான் பிடிக்கும்.
வந்து வந்து எவ்வளவு காலம் தான் காணும் தெரியுமா?
அதான் இல்ல, நான் நான் வந்து இந்த தேடி வரல, நான் கால் பண்ணேன்.
காசி வந்து என்னைக்கு கை தெரிய மாட்டீங்க.
வாங்க இனாமுல்லா, வாங்க நிலாங்க.
Eid Mubarak.
லைவ் தான், லைவ் தான், எல்லாம் லைவ் தான். ஏங்க நிலாங்க வாங்க, முன்னுக்கு வாங்க.
வாங்க, சும்மா வாங்க.
இனாமுல்லா வாங்க. Eid Mubarak.
மறைக்காதீங்க.
Eid Mubarak. நீங்க எல்லாம் சேர்ந்து Eid Mubarak சொல்லுங்க. Eid Mubarak. உம் பிள்ளைகள் சுகம் ஓ நல்ல சுகம். ஒரு Eid Mubarak சொல்லுங்க.
Eid Mubarak, Eid Mubarak, Eid Mubarak video.
ஓ சரி, ஓகே.
ம் ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன், அல்ஹம்துலில்லாஹ். ம்
மற என்ன மாதிரி? சரி, ஒரு Eid Mubarak சொல்லுங்க.
Eid Mubarak to all.
Eid Mubarak.
Eid Mubarak.
Rasheen வாங்க. நம்மளோட ஃபேஸ்புக்ல முதல் லைக் ரஷீன் தான்.
டேய் ஆஜே உடம்ப கொரோனா.
என்ன
கூட துவா வரகாத.
Eid Mubarak. நீ சொல்றலையே வந்திருக்கு. என்ன அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லையடா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Eid Mubarak.
ரியாப் இங்கே பாருங்க. ரியாப்.